வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்த நாளானது நிறைவடைந்து 48வது பிறந்த நாள் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளானது திமுகவினர் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்ததும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருந்தார். தொடர்ந்து தற்பொழுது மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணா கலைஞர் நினைவிடத்திற்கு வருகை தந்த அவர் அண்ணா நினைவிடத்தில் முதலில் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் நினைவிடத்திலும் கூட அவர் மரியாதை செலுத்தினார். அவர் மரியாதை செலுத்துவதற்கு ஏதுவாக நினைவிடங்கள் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக கலைஞரினுடைய நினைவிடத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கொடியை கையில் ஏந்துவது போன்றும் மனிதநேய உதயநாள் என்றும் எழுதியும் அந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தி அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு என 100 பேருக்கு பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வுல, இந்த நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்திய நிகழ்வுல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல அமைச்சர்கள் என பலரும் கூட பங்கேற்றிருந்தார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி லதா. தனது பிறந்தநாளை ஒட்டி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுக்காக மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட்ரமணன், வணக்கம். நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. திமுகவுடைய இளைஞர் செயலாளரும் தமிழ்நாட்டின் இதற்காக வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் முன்னதாக கலைஞர் நினைவிடம், அண்ணா நினைவிடம் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் நினைவிடத்தில் தற்பொழுது தனது பிறந்தநாளை முன்னிட்டு மலர் மரியாதை தொடர்ச்சியாக இந்த வேப்பேரியில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி ஆகியவற்றை திமுக சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறகாக வழங்க உள்ளார். தொடர்ந்து இந்த மரியாதை பெரியாருடைய துணை முதலமைச்சர்
கழகத்தோட கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்க போறது உறுதி. இன்னும் உதாரணத்துக்கு சொன்னா, நான் கடந்த 3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அரசு நிகழ்ச்சி, கழக நிகழ்ச்சின்னு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். மக்கள் கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. நிச்சயம் இந்த முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி.
நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் நீங்க வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால, உங்களுடைய உழைப்பால உட்கார வைக்க போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, தேர்தல் வேலையை திமுக தான் முத முத ஆரம்பிச்சிருக்கு. 3-4 மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய தேர்தல் வேலைகளை, தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தேர்தல் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லையும் நாம தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு, யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய கூட்டணி, உங்களுக்கு எதிரணியில் இருக்க கூட்டணி பத்தி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க கள ஆய்வு நடத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் பெரிய கலவர ஆய்வு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை. நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்லப்போனா அதிமுகவுடைய, நம்முடைய எதிரணி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம், அவங்க கள ஆய்வு கூட்டத்திலே சொல்றாரு, என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி வேணும்னு கேட்கறான், இப்படி பேரம் பேசுறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய தலைவர், கழக தலைவர், கழகத்துறை தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100% வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், உடன்பிறப்புகள்.
47வது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். மேலும் அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் லதா. லதா, நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்த நாளானது நிறைவடைந்து 48வது பிறந்த நாள் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளானது திமுகவினர் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்ததும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருந்தார். தொடர்ந்து தற்பொழுது மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணா கலைஞர் நினைவிடத்திற்கு வருகை தந்த அவர் அண்ணா நினைவிடத்தில் முதலில் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் நினைவிடத்திலும் கூட அவர் மரியாதை செலுத்தினார். அவர் மரியாதை செலுத்துவதற்கு ஏதுவாக நினைவிடங்கள் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக கலைஞரினுடைய நினைவிடத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கொடியை கையில் ஏந்துவது போன்றும் மனிதநேய உதயநாள் என்றும் எழுதியும் அந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தி அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு என 100 பேருக்கு பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வுல, இந்த நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்திய நிகழ்வுல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல அமைச்சர்கள் என பலரும் கூட பங்கேற்றிருந்தார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி லதா. தனது பிறந்தநாளை ஒட்டி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுக்காக மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட்ரமணன், வணக்கம். நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. திமுகவுடைய இளைஞர் செயலாளரும் தமிழ்நாட்டின் இதற்காக இருக்கக்கூடிய பெரியார் முன்னதாக கலைஞர் நினைவிடம், அண்ணா நினைவிடம் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் நினைவிடத்தில் தற்பொழுது தனது பிறந்தநாளை முன்னிட்டு மலர் மரியாதை தொடர்ச்சியாக இந்த வேப்பேரியில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தற்போது மாற்றமாக உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி ஆகியவற்றை திமுக சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனைவருக்கு பிறகாக வழங்க உள்ளார். தொடர்ந்து இந்த மரியாதை பெரியாருடைய துணை முதலமைச்சர்.
கழகத்தோட கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்க போறது உறுதி. இன்னும் உதாரணத்துக்கு சொன்னா, நான் கடந்த 3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அரசு நிகழ்ச்சி, கழக நிகழ்ச்சின்னு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். மக்கள் கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. நிச்சயம் இந்த முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி. நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் நீங்க வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால, உங்களுடைய உழைப்பால உட்கார வைக்க போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, தேர்தல் வேலையை திமுக தான் முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. 3-4 மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய தேர்தல் வேலைகளை, தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தேர்தல் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லையும் நாம தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு, யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய கூட்டணி, உங்களுக்கு எதிரணியில் இருக்க கூட்டணி பத்தி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க கள ஆய்வு நடத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் பெரிய கலவர ஆய்வு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை. நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடைய, நம்முடைய எதிரணி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம், அவங்க கள ஆய்வு கூட்டத்திலே சொல்றாரு, என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி வேணும்னு கேட்கறான், இப்படி பேரம் பேசுறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய தலைவர், கழக தலைவர் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100% வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், உடன்பிறப்புகள்.
47வது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். மேலும் அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் லதா. லதா, நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்த நாளானது நிறைவடைந்து 48வது பிறந்த நாள் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளானது திமுகவினர் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்ததும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருந்தார். தொடர்ந்து தற்பொழுது மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணா கலைஞர் நினைவிடத்திற்கு வருகை தந்த அவர் அண்ணா நினைவிடத்தில் முதலில் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் நினைவிடத்திலும் கூட அவர் மரியாதை செலுத்தினார். அவர் மரியாதை செலுத்துவதற்கு ஏதுவாக நினைவிடங்கள் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக கலைஞரினுடைய நினைவிடத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கொடியை கையில் ஏந்துவது போன்றும் மனிதநேய உதயநாள் என்றும் எழுதியும் அந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தி அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு என 100 பேருக்கு பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வுல, இந்த நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்திய நிகழ்வுல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல அமைச்சர்கள் என பலரும் கூட பங்கேற்றிருந்தார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி லதா. தனது பிறந்தநாளை ஒட்டி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுக்காக மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட்ரமணன், வணக்கம். நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. திமுகவுடைய இளைஞர் செயலாளரும் தமிழ்நாட்டின் இதற்காக இருக்கக்கூடிய பெரியார் முன்னதாக கலைஞர் நினைவிடம், அண்ணா நினைவிடம் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் நினைவிடத்தில் தற்பொழுது தனது பிறந்தநாளை முன்னிட்டு மலர் மரியாதை தொடர்ச்சியாக இந்த வேப்பேரியில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி ஆகியவற்றை திமுக சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனைவருக்கு பிறகாக வழங்க உள்ளார். தொடர்ந்து மரியாதை பெரியாருடைய நினைவிடத்தில் துணை முதலமைச்சர்
கழகத்தோட கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்க போறது உறுதி. இன்னும் உதாரணத்துக்கு சொன்னா, நான் கடந்த 3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அரசு நிகழ்ச்சி, கழக நிகழ்ச்சின்னு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். மக்கள் கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. நிச்சயம் இந்த முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி. நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் நீங்க வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால, உங்களுடைய உழைப்பால உட்கார வைக்க போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, தேர்தல் வேலையை திமுக தான் முத முத ஆரம்பிச்சிருக்கு. 3-4 மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய தேர்தல் வேலைகளை, தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தேர்தல் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லையும் நாம தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு, யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய கூட்டணி, உங்களுக்கு எதிரணியில் இருக்க கூட்டணி பத்தி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க கள ஆய்வு நடத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் பெரிய கலவர ஆய்வு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை. நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடைய, நம்முடைய எதிரணி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம், அவங்க கள ஆய்வு கூட்டத்திலே சொல்றாரு, என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி வேணும்னு கேட்கறான், இப்படி பேரம் பேசுறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய தலைவர், கழக தலைவர், கழகத்துறை தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100% வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், உடன்பிறப்புகள்.
47வது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். மேலும் அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் லதா. லதா, நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்த நாளானது நிறைவடைந்து 48வது பிறந்த நாள் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல பல்வேறு நிகழ்ச்சிகளானது திமுகவினர் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்ததும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருந்தார். தொடர்ந்து தற்பொழுது மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணா கலைஞர் நினைவிடத்திற்கு வருகை தந்த அவர் அண்ணா நினைவிடத்தில் முதலில் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் நினைவிடத்திலும் கூட அவர் மரியாதை செலுத்தினார். அவர் மரியாதை செலுத்துவதற்கு ஏதுவாக நினைவிடங்கள் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக கலைஞரினுடைய நினைவிடத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கொடியை கையில் ஏந்துவது போன்றும் மனிதநேய உதயநாள் என்றும் எழுதியும் அந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தி அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு என 100 பேருக்கு பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் வந்து பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வுல, இந்த நினைவிடத்திற்கு வந்து மரியாதை செலுத்திய நிகழ்வுல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல அமைச்சர்கள் என பலரும் கூட பங்கேற்றிருந்தார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி லதா. தனது பிறந்தநாளை ஒட்டி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுக்காக மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் வெங்கட்ரமணன். வெங்கட்ரமணன், வணக்கம். நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் கௌதமி. திமுகவுடைய இளைஞர் செயலாளரும் தமிழ்நாட்டின் இதற்காக இருக்கக்கூடிய பெரியார் முன்னதாக கலைஞர் நினைவிடம், அண்ணா நினைவிடம் உதயநிதி ஸ்டாலின் தற்பொழுது வேப்பேரியில் இருக்கக்கூடிய பெரியார் நினைவிடத்தில் தற்பொழுது தனது பிறந்தநாளை முன்னிட்டு மலர் மரியாதை தொடர்ச்சியாக இந்த வேப்பேரியில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதி, அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி ஆகியவற்றை திமுக சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறகாக வழங்க உள்ளார். தொடர்ந்து மரியாதை பெரியாருடைய துணை முதலமைச்சர்.
கழகத்தோட கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்க போறது உறுதி. இன்னும் உதாரணத்துக்கு சொன்னா, நான் கடந்த 3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அரசு நிகழ்ச்சி, கழக நிகழ்ச்சின்னு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன். மக்கள் கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்கு. நிச்சயம் இந்த முறை 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி. நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக, தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் நீங்க வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால, உங்களுடைய உழைப்பால உட்கார வைக்க போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, தேர்தல் வேலையை திமுக தான் முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. 3-4 மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். நம்முடைய தேர்தல் வேலைகளை, தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தேர்தல் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லையும் நாம தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு, யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய கூட்டணி, உங்களுக்கு எதிரணியில் இருக்க கூட்டணி பத்தி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க கள ஆய்வு நடத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் பெரிய கலவர ஆய்வு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை. நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடைய, நம்முடைய எதிரணி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம், அவங்க கள ஆய்வு கூட்டத்திலே சொல்றாரு, என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி வேணும்னு கேட்கறான், இப்படி பேரம் பேசுறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய தலைவர் கழக தலைவர், கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100% வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், உடன்பிறப்புகள்.
47வது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களான அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். மேலும் அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் லதா. லதா, நிகழ்வு குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம்.